கிளிநொச்சியில் இரண்டு இனந்தெரியாத சடலங்கள் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, குழந்தையை தீ வைத்து எரித்து கொலை செய்துவிட்டு தாயும் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. கிளிநொச்சி புளியம்பொக்கனை பகுதியில் இரண்டு இனந்தெரியாத சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. கிளிநொச்சி ஏ முப்பத்தி ஐந்து வீதியில் புளியம்பொக்கனை பகுதியில் பாலத்தில் இருந்தே இவ்வாறு இரண்டு இனந்தெரியாத சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு மீட்கப்பட்ட இரண்டு சடலங்களும் ஆண்களுடையதென தெரிய வருகின்றது. அவர்களுக்கு என்ன நடந்தது, கொலை செய்யப்பட்டார்களா அல்லது உயிரை மாய்த்துக் கொண்டார்களா, எவ்வாறு குறித்த இரண்டு சடலங்களும் பாலத்திலே கிடந்தது என்பது தொடர்பான எந்தவித தகவல்களும் வெளியாகவில்லை. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் மூலம் அறியக்கூடிய வகையிலே இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, குழந்தையை எரித்து கொலை செய்துவிட்டு தாயும் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் அனுராதபுரத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த முப்பத்தி ஓராம் தேதி போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அனுராதபுரம் தலாவ பிந்துன்கட எனப்படுகின்ற பகுதியிலே முப்பத்தி ஒன்பது வயதான பெண் ஒருவர் இரண்டு வயது ஒன்பது மாதங்களான குழந்தையை தீயிட்டு எரித்து கொலை செய்ததாகவும், தொடர்ந்து அந்த பெண்ணும் தனக்குத்தானே தீ வைத்து உயிரை மாய்த்துக் கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இரண்டு பேரின் சடலங்களும் அனுராதபுரம் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் வெளியான செய்திகள் மூலம் அறியக்கூடிய வகையிலே இருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக குறித்த குடும்பத்தின் குடும்ப தலைவனான, அதாவது குழந்தையை கொலை செய்துவிட்டு தனது உயிரை மாய்த்துக் கொண்ட பெண்ணின் கணவன் போலீசாரிடம் கூறிய தகவலின் அடிப்படையிலே பொருளாதார பிரச்சனை, அதாவது பண பிரச்சனை காரணமாக இவ்வாறான விபரீத முடிவை அந்த பெண் எடுத்திருக்கின்றார் என்கின்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. குறித்த பெண் பிந்துன்கட பகுதியில் இருக்கின்ற மகளிர் அமைப்பிலே பொருளாளராக இருந்திருக்கின்றார். இவ்வாறான நிலையில் தான் பணப்பிரச்சனை காரணமாக இப்படி ஒரு விபரீத முடிவை எடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. உயிரை மாய்த்துக் கொள்வதென்று அந்த பெண் முடிவெடுத்ததை தொடர்ந்து குழந்தையையும் தீயிட்டு கொளுத்திவிட்டு, அதாவது கொடூரமான முறையிலே கொலை செய்துவிட்டு அவரும் தனக்குத்தானே தீமூட்டி உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.